ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையில அஞ்சுல நோயாளியை விசாரிப்பது. எந்த நோயாளியை விசாரிப்பது? நண்பனா தான் விசாரிப்பது, சொந்தக்காரனா தான் விசாரிப்பது, ஜமாத்துல யாராவது விஐபி முக்கியஸ்தரா தான் விசாரிப்பது, வேறு யாருமா இருந்தா போகிறதே கிடையாது. ஆனால் நோய் விசாரிப்பதனால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? ஒரு நோயாளியை மாலை நேரத்தில் நோய் விசாரிக்க சென்றால் அவர்களோடு 70,000 மலக்குகள் கூட போறாங்க. சுபஹானல்லாஹ். ஆனா கண்ணுக்கு தெரியல. எனக்கு ரைட்டு லெப்டும் முன்னாடி பின்னாடி எனக்கு 4 பேர் பாடி கட்டு மாதிரி ஒரு படம் மாதிரி வந்தா அதுல ஒரு கம்பீரம். அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு, அவருடைய பாவத்தை மன்னித்து விடு. மாலையில போனோம் இல்லையா, காலையில அடையிற வரைக்கும் இது நடக்கிறது. சொர்க்கத்துல ஒரு பழ தோட்டமும் அவருக்கு இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப நோய் விசாரிப்பது என்பது நமக்கான பாவ மன்னிப்புக்கான ஒரு பிரார்த்தனையை மலக்குமார்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது.